மகாபாரதத்தில் கிருஷ்ணர் அமைதி தூதுவரா போலாமா வேண்டாமான்னு பரிசீலனை பண்ணிட்டு இருந்தப்ப யுதிஷ்டரும் நகுலனும் இந்த போர்னால நிறைய உயிர்கள் போகும், அதனால சமாதானம் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. திரௌபதியும் அர்ஜுனனும் பீமனும் நடந்த அக்கிரமத்துக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. சகாதேவன் மட்டும் எதுவும் சொல்லாம மௌனமா இருக்காரு. இதை பார்த்துட்டு இருந்த கிருஷ்ணர் சகாதேவனை தனியா கூட்டிட்டு போய் கேட்டப்ப, இது நடந்தே தீரும் மாதவா, இதுதான் விதி, ஆனா இதை தடுக்க நான்கு வழிகள் இருக்குன்னு சொல்றாரு. கர்ணன் தான் எங்க அஞ்சு பேருக்கும் மூத்தவர், அவரை அரசரா ஆக்குனா இரண்டு பக்கமும் சமரசமா போவாங்க. இதை பீமனும் திரௌபதி திரௌபதியும் கூட சொன்னா கேட்பாங்க, ஆனா இந்த அர்ஜுனன் சொன்னா கேட்க மாட்டான், அவனை கொன்னுட்டா போர் நடக்காதுன்னு சொல்றாரு. அப்புறம் திரௌபதிக்கு கேசம் இருந்தா தானே பிரச்சனை, அவளுக்கு மொட்டை போட்டுறணும்னு சொல்றாரு. அதை கேட்ட கிருஷ்ணர் இம்முறை சிரிச்சுக்கிட்டே முடியாதுன்னு சொன்னாரு. நாலாவதா உன்னை கொண்டு போய் பாதாளத்துல அடைச்சா போரே நடக்காதுன்னு சிரிச்சுக்கிட்டு சொல்றாரு சகாதேவன். இந்த நாளுல எதுவுமே நடக்காதுன்னு சொல்றாரு கிருஷ்ணர். அப்ப மகாபாரத போர் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்றாரு சகாதேவன்.